நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, எதையெல்லாம் செய்யணும், எதையெல்லாம் செய்யக்கூடாது, திருமண வாழ்க்கை இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையுமா, கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீருமா, பணம் குவிய என்ன செய்யணும், மிக முக்கியமாக இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய இறை வழிபாடு, தெய்வ வழிபாடு என்னென்ன, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்ல வேண்டும் என்றால் எந்த ஸ்தலங்களுக்கு சென்றால் சிறப்பான சுகபோக செல்வ செழிப்போட ஒரு வாழ்க்கை அமையும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு சர்ப்ரைஸ் ஆச்சரியம் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது தெரிய வரும். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் பத்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் பத்தாம் வீட்டில் தங்கி உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு நிலையை ஏற்படுத்துவார். அதிகாரமிக்க வேலையில் நீங்கள் உட்கார போறீங்க. பணியிடத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கப் போகின்றது. ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான சனி பகவான் எட்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் சற்று கவனமாக இருக்க வேண்டும் அனைத்து விஷயங்கள்லையும். இல்லைனா பல விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். சுக்கிரன், குரு, சூரியன், புதன் பதினொன்றாவது வீட்டில் நீடிப்பார்கள் இந்த மாதம் முழுவதுமே. பத்தாம் வீட்டில் செவ்வாய், எட்டாம் வீட்டில் சனி. இந்த கிரகங்கள் அனைத்தும் உங்களுடைய ஐந்தாம் வீட்டை நிச்சயம் பார்க்கின்றது. இதனால் சில பாதிப்புகளும் இருக்கத்தான் செய்யும். இதன் காரணமாக கல்வியிலையும் ஏற்றத்தாழ்வுகள் நிச்சயம் ஏற்படும் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். இரண்டாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருப்பதால உங்களுக்கு மூதாதையர் வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமும் இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் என்பதையும் சொல்ல வேண்டும். நிதி ரீதியாகவும் உங்களுக்கு பலர் இந்த மாதத்தில் உதவ போகிறாங்க. குடும்பத்திலையும் ஒரு பெரிய விழா ஒன்று நடக்கப் போகின்றது. நடத்தி முடித்து சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. திருமண வாழ்க்கையும் அருமையானதாக உங்களுக்கு அமைய போகின்றது. ஏழாவது வீட்டின் அதிபதியான சனி பகவான் எட்டாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால உங்களுக்கும் உங்களுடைய மாமியாருக்கும் இடையே சில பிரச்சனைகள் ஏற்படலாம். பார்த்து இருப்பது அவசியம். சனி பகவான் எட்டாவது வீட்டில் இருப்பதால் மன உளைச்சல்களும் அவ்வப்போது ஏற்படும். உடல் நிலையில அலட்சியப்படுத்தாமல் இருப்பதும் நல்லது. நல்ல உணவு பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொண்டா சிறப்பான ஒரு வாழ்க்கை அமையும் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். இந்த மாதம் இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளார கிரகங்கள் நிலை பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கின்றது. கிரகங்களின் நிலை காரணமாக உங்களுடைய வாழ்க்கையும் மிக பெரும் உச்சத்திற்கு செல்லப் போகின்றது என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். எதிலையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய கடகம் ராசிக்காரர்களே, நீங்கள் புதுமை படைக்க எண்ணுபவர்களாக இருக்கீங்க. இந்த ஜூன் மாதம் எதிர்ப்புகளெல்லாம் விலகப் போகின்றது. கடன் தொடர்பான பிரச்சனைகளெல்லாம் தீரப்போகின்றது. பல வகையான யோகங்கள் கிடைக்கப் போகின்றது. உடல் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகப் போகின்றது. மன குழப்பங்கள் நீங்கப் போகின்றது. பிறருடன் பழகும்போது நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் ஏற்படும். தொழில் தொடர்பான காரியங்கள் வெற்றி பெறும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலிப்பது வேகம் பிடிக்கும். வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகளில் சாதகமான நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நன்மை தீமை பற்றிய கவலைப்படாமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை சிறப்பாக செய்ய போறீங்க. போட்டிகள் மறைய போது. திருமணம் தொடர்பான காரியங்கள் எல்லாம் சாதகமான பலனை தரும். குடும்பத்தில் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் மறைஞ்சிடும். உங்களது வார்த்தைக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. வாய்க்கு ருசியான உணவு கிடைக்கப் போகின்றது. தம்பதிகளுக்குள் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்க போகின்றது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நல்லபடியாக நடந்து ஏறப் போகின்றது. பண வரத்து கூட போகின்றது. பெண்களுக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் நீங்க போகின்றது. மன குழப்பம் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெறப்போகின்றது. கல்வி தொடர்பான விஷயங்களில் மாணவர்களுக்கு சாதகமான நிலை ஏற்பட போகின்றது. திறமையாக செயல்பட்டு பாராட்டு பெற போறீங்க. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு சமூகத்தில் நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் நீங்கும். நினைத்தபடி பண வரவுகளை பெறுவீங்க, லாபங்களை பெறுவீங்க. பணி நிமித்தமாக வெளிநாடு செல்ல வேண்டி இருக்கலாம். உங்களுடைய காரியங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். பண வரத்து திருப்தி தரும். மன குழப்பம் நீங்கும். மாணவர்கள் பாடங்கள் படிக்க வேண்டுமே என்ற கவலை குறையும். சக மாணவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். காரியங்களை சாதிப்பீங்க. சாமர்த்தியமாக பேசி வெற்றிகரமாக அனைத்து செயலையும் முடிப்பீங்க. நீண்ட தூரத்தில் இருந்து வந்த இருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்மை கிடைக்கும். அந்த தகவலால் கூர்மையான மதிநுட்பத்தால் எந்த பிரச்சனையையும் எளிதாக தீர்த்து விடுவீங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்த தகராறுகள் நல்ல முடிவுக்கு வரும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். பார்ட்னர்கள் ஒத்துழைப்புடன் வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய முற்படுவீங்க.
இந்த மாதம் கடிதம் மூலம் வரும் தகவல்கள் நல்ல தகவல்களாக இருக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். கஷ்டங்கள் எல்லாம் குறையும். எல்லா வகையிலையும் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக இந்த மாதம் நிச்சயம் இருக்க போகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். மனதில் இனம் புரியாத சில சிந்தனைகளும் இந்த மாதத்தில் உருவாகும். குடும்ப உறுப்பினர்கள் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். தன வரவுகள் தேவைக்கு ஏற்ப இருக்கும். நினைத்த பணிகளை செயல்படுத்தும் போது ஒன்றுக்கு இருமுறை சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. புதிய நபர்களின் அறிமுகங்கள் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. மற்றவர்களுக்கு உதவும் பொழுது கவனமாக இருக்கணும். விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை ஏற்படும். செய்த முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். வர்த்தக வியாபாரத்தில் இழுபறியான சூழல் உண்டாகும். வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் ஆதாயம் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாக அமையும். வழக்கு விவகாரங்களில் வெற்றி காண்பீங்க. வாழ்க்கை துணை வழியில் அனுசரித்து போகணும். மற்றவர்களின் செயல்களில் கருத்துகள் கூறுவதை தவிர்த்திடணும். நிதானமான முயற்சிகள் காரிய அனுகூலங்களை உண்டாக்கும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளும் இலக்குகளும் பிறக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் குறையும். அலைச்சலுக்கு பிறகு நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும். வேலையாட்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்த்திடுங்க. பழைய பாக்கிகள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். புதிய கிளைகள் சார்ந்த பணிகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கணும். உங்களுக்கு விவசாயத்துறையில் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த பதற்றங்கள் படிப்படியாக குறையும். சக ஊழியர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீங்க. வெளிநாடு செல்வதற்கான சூழல் உண்டாக்கும். திறமைக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். சில முடிவுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். போட்டி தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவுகள் சாதகமாகும். உணர்ச்சி வசமான பேச்சுகளை தவிர்ப்பது உங்கள் மீது நல்ல மதிப்பை ஏற்படுத்தும். சாதகமான வாய்ப்புகள் ஏற்படும். வெளிநாடு சென்று லாபம் குவிப்பீங்க. பல தொழில்களை செய்து முன்னேற்றம் அடைவீங்க. புதிய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டாக போகின்றது. அரசாங்க அனுகூலம் ஏற்பட போகின்றது. முன் கோபமின்றி எதிலையும் செயல்படணும். நண்பர்களிடையே சிறு சிறு விவாதங்கள், வாக்குவாதங்கள் தோன்றி மறையும். தன்னம்பிக்கையுடன் செயல்படணும். கட்சி ரீதியாக உங்களுக்கு மேலிடத்தில் இருந்து எதிர்பார்த்த நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் எல்லாம் கிடைக்கும். வழக்குகளில் இருந்த அலைச்சல்கள் குறையும். குடும்ப விஷயங்களில் பொறுமை காப்பது நல்லது. புதிய வீடு மற்றும் வாகனம் வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். கொடுக்கல் வாங்கல்ல திருப்திகரமான சூழல் இருக்கும். பெரியோர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது நல்லது.
அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்தால் வெற்றி சாதகமாக அமையும். குழந்தைகளிடத்தில் விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். தடைப்பட்ட சொந்த வேலைகளை நிச்சயம் நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். எதையுமே குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய நீங்கள் முயற்சிக்கு உண்டான பலனை பெறுவீங்க. உடல் தோற்றத்தில் சில மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. இனம் புரியாத சிந்தனைகளால் தூக்கமின்மையும் ஏற்படலாம். குடும்பத்தினருடன் புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீங்க. உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளணும். தடையான சில விஷயங்களால் ஆதாயம் ஏற்படும். விதண்டாவாத பேச்சுகளை குறைத்து கொள்ளணும். எதிர்பாராத சில உதவிகள் மூலமாக மாற்றம் உண்டாகும். பயணம் சார்ந்த விஷயங்களில் அனுபவம் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறைந்து லாபம் அதிகரிக்கும். சகோதரர்கள் வழியில் விவேகத்துடன் செயல்படணும். வாகனங்களை விருப்பத்திற்கு ஏற்றவாறு மாற்றி அமைப்பீங்க. திறமைக்கு ஏற்ப மதிப்பு கிடைக்கும். எதிலையும் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையோடு செயல்படணும். தம்பதியர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களால் ஆதாயம் அடைவீங்க. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். நீண்ட நேரம் ஒரே நிலையில் இருப்பதை குறைத்து கொள்ளணும். குரலின் தன்மையில் சில மாற்றங்கள் நேரிடலாம். முழங்கால் வலி, இடுப்பு வலி போன்றவை ஏற்படலாம். அதிகமான காய்கறிகள், பழங்கள், தானியங்களை உணவில் சேர்த்து கொள்ளணும். மாவு வகையான உணவுகள் மற்றும் குளிர்ச்சியான உணவுகளை குறைத்து கொள்வது நல்லது. உங்களுடைய ஆசைகளால் புதிய அனுபவமும் சில முடிவுகளை எடுப்பதற்கான சூழலும் உண்டாகும். தந்தை வழியில் சில மாற்றமான சூழ்நிலைகள் அமையும். கடன் நிமித்தமான செயல்களில் சிந்தித்து செயல்படணும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் சில விரயங்கள் ஏற்படும். உணர்ச்சி வசமான சிந்தனைகளை குறைத்து கொள்ளணும். குழந்தைகள் வழியில் சுப செயல்களை முன்னின்று செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அரசு சார்ந்த செயல்பாடுகளில் அலைச்சல்கள் உண்டாகும். உறவுகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீங்க. பணிபுரியும் இடத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் விலகி செல்வதற்கான சூழ்நிலைகள் அமையும். பணி சார்ந்த முதலீடுகளில் சிந்தித்து செயல்படணும். ஊதிய உயர்வு மற்றும் உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கடன் தவணைகளை முடிந்த அளவுக்கு குறைத்து கொள்ளணும். வழக்குகள் தொடர்பான செயல்பாடுகளில் சாதகமான சூழல் ஏற்படும். தவறிய சில முக்கிய ஆவணங்கள் மீண்டும் கிடைக்கும். வியாபார ஸ்தலங்களை விருத்தி செய்வதற்கான சூழ்நிலைகள் அமையும். விவசாயம் மற்றும் உணவு சார்ந்த பணிகளில் நன்மை உண்டாகும். வேலையாட்களை நீங்கள் கொஞ்சம் மரியாதையோடு நடத்த வேண்டும்.
வெளி ஆட்களை பற்றிய புரிதல் மேம்படும். பயனற்ற செலவுகளை கட்டுப்படுத்தணும். மனை மற்றும் பத்திரம் சார்ந்த பிரிவுகளில் ஆலோசனை பெற்று கொடுக்கல் வாங்கலை மேற்கொள்ளணும். புதிய வியாபாரம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். அனைத்து வகையிலையும் இந்த மாதம் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இருக்க போகின்றது. சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தால் உங்களுடைய வரவுகளில் இருந்த தடைகள் எல்லாம் விலகும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறையும். மிக முக்கியமாக துர்க்கை அம்மனை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வர உங்களுடைய தடை தாமதங்கள் எல்லாம் விலகி மனதில் ஒருவித தெளிவு பிறக்கும். நினைத்ததெல்லாம் நடக்கும் என்று உறுதியாக சொல்லலாம். ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகுது அப்படின்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பாக வாழ்க்கையை அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். உங்களுக்கு இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடகம் ராசிக்காரர்கள் அனைவரும் இந்த ஜூன் மாதத்தில் ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமைத்துக்கொள்ள நிச்சயம் இது கண்டிப்பாக உதவும்.